இந்தியா முழுவதிலும் தமிழ்நாட்டிலும் ஏரி குளங்கள் தண்ணீர் வற்றிவிட்டது. விநாயகரை கரைப்பதற்கு கூட சென்னையில் தண்ணி லாரி கொண்டு வந்து குளத்தில் தண்ணீர் நிரப்பி கரைக்க வேண்டியிருக்கிறது. இந்த முறை தேர்தல் வரும்போது இதயத்திலிருந்தும் கொஞ்சம் மூளையிலிருந்தும் யோசித்து வாக்களிக்க வேண்டும். முத்துப்பேட்டை விநாயகர் சிலை ஊர்வலத்தில் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை பேச்சு.
ஜாதியால் பிரிந்து கிடக்கிற இந்துக்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்ற 33வது ஆண்டாக நடத்துகிற மிக பிரம்மாண்டமான வெற்றி விநாயகர் ஊர்வலம் மிக அற்புதமாக இது வந்து கொண்டிருக்கிறது. காவி படை தளபதி, இந்துக்களின் பாதுகாவலர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் கருப்பு முருகானந்தம் அவர்களுடைய வீரிய தலைமையில் மிக அற்புதமாக இது வந்து கொண்டிருக்கிறது.
அண்ணா சீட்டே வேண்டாம், பிரதமருக்காக வர்றேன். நான் உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. எல்லாருமே என்ன கேட்பாங்க, நாங்க எங்க நிக்கணும், எத்தனை சீட் எங்களுக்கு கொடுப்பீங்க. 2024 தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அண்ணன் டிடிவி அவர்கள் எனக்கு சீட்டே வேண்டாம், நாங்க எந்த வாக்கும் சிதறாம மோடி ஐயாவை மூன்றாவது முறையாக பிரதமராக கொண்டு வருவதற்கு உழைப்போம். நாம தான் சொன்னோம், இல்லைங்க அண்ணா, என்னங்கண்ணா நீங்க நிக்காம இருந்தா எப்படிங்க அண்ணா நிக்கணும், கட்சி நிக்கணும். அதன் பிறகு வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு அண்ணன் டிடிவி அவர்களுடைய கட்சி நின்னாங்க. அதிலும் குறிப்பாக டிடிவி அண்ணன் அவர்கள் நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க எம்பி எலெக்ஷன் எப்ப நின்னாங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி நின்னாங்க. ஆனாலும் டிடி அவர்கள் இல்ல மோடி அவர்கள் வந்து மூன்றாவது முறையாக மோடி ஐயா பிரதமராக வரும் பொழுது நாங்கள் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க, என்டிஏ தலைவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க தான் டிடிவி அண்ணனே கடைசி நேரத்துல நானும் போட்டி போறேன்னு அண்ணன் களத்துல நின்னாங்க. அதனால எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, டிடிவி அண்ணனை பொறுத்தவரை மிக விசாலமான பார்வை இருக்கிறவங்க, நெடுந்தூரம் பார்க்கக்கூடியவங்க. 2026 தமிழகத்தினுடைய ஆபத்து என்ன அப்படிங்கிறது அண்ணனுக்கு தெரியும். அதனால ரொம்ப ரொம்ப மெச்சூர்டு பொலிட்டீஷியன் தான், ரொம்ப ஒரு ஜென்டில்மேன் பொலிட்டீஷியன், நல்ல முடிவெடுப்பார். அதை பத்தி யாரும் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கண்ணா.
லாஸ்ட் கொஸ்டின், எம்பி சசிகாந்த் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து மூன்றாவது நாளாக உண்ணாவிரதத்தில் இருக்கார், நாலாவது நாள் இறுதி நாலாவது நாள் உண்ணாவிரதத்தில் இருக்கார். என்ன காரணம்னா மத்திய அரசு நிதி கொடுக்கல, நிதியை கல்விக்கான நிதியை கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஆனா நான் வந்து அவங்க மாநில தலைவர் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் சொல்றாங்க, இது அனுமதி பெறாம நடத்தக்கூடிய உண்ணாவிரத போராட்டம்.
அடுத்தது இரண்டாவது, ராகுல் காந்தி அவர்களுடைய யாத்திரையை சிதைப்பதற்காக நடத்தக்கூடிய உண்ணாவிரத போராட்டம்னு தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சொல்றாங்க. அதே நேரத்துல கர்நாடகால தர்மஸ்தலால பல பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருக்கு. அதிலும் அங்க இருக்கக்கூடிய லோக்கல் மக்கள் எல்லாம் சொல்றாங்க, தமிழ்நாட்டினுடைய சில அரசியல்வாதிகள் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சில அரசியல்வாதிகளுடைய தொடர்பு இருக்குங்கிறாங்க. அதனால் நீங்க கூட்டி கழிச்சு பாத்துக்குங்க. அதனால் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரே இதை எதிர்த்து பேசும் பொழுது இதை பத்தி நான் கருத்து சொன்னா நல்லா இருக்குமாங்கண்ணா? நன்றிங்கண்ணா. பாத்துறேங்க தலைவா, பாத்துறேங்க.
அண்ணா, அண்ணா.
கேர்ஃபுல் கேர்ஃபுல்.